ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை சட்னி வந்து பார்க்க போகிறோம். சாதத்திற்கு, அதுக்கப்புறம் இட்லி தோசைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் இறுக்கி பிடிச்ச அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 3 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா வந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரம் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்துட்டு இந்த பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காரம் இல்லாதனால 2 பச்சை மிளகாவும் ஒரு 3 காஞ்ச மிளகாவும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். 2 சில் தேங்காய் பத்தை பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பத்தை வந்து 2 எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6-7 பல்லு மெலிசாக இருக்கிறதுனால எடுத்து வச்சிருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் நீங்கள் ஒரு 5 பல்லு எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இல்லாதனால வந்து சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து எள்ளு வந்து கருப்பு எள்ளு வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு வெள்ளை எள்ளு இருந்துச்சுனாக்கா வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளை விட வெள்ளை எள்ளு வந்து கொஞ்சம் கூடுதல் சுவை தரும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா 2 எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி வந்து சேர்க்கும் போது கருவேப்பிலை டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். புளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெமன் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதி அளவில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சேர்க்கறதுனால, நீங்கள் வந்து தக்காளி சேர்க்கலைன்னா முக்கால் சைஸ் வந்து லெமன் சைஸில் முக்கால் சைஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி வந்து எடுத்துருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உளுந்து எள்ளு இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி சேர்த்துட்டு இஞ்சி வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உப்பு சேர்க்குறதா சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வெங்காயம் சேர்ந்து வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து வதக்கிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மொத்த உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கிறோம். நான் முன்னாடியே ஏன் சேர்க்கலை அப்படின்னாக்கா அடி பிடிக்கும் அப்படின்றதுனால வந்து நான் வந்து காஞ்ச மிளகா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறமா வந்து சேர்க்குறேன். ஸோ நீங்கள் வேணும்னா முன்னாடியே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து தேங்காய் பத்தை, அதுக்கப்புறம் புளி, இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து கடைசியாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆற விடலாம். ஆற விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கனாக்கா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட போகிறீங்க அப்படின்னாக்கா கெட்டியான பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நான் சட்னி பதத்துக்கு அரைக்க போகிறேன் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியாக வந்து அரைச்சிக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, ஒரு மிளகா வந்து 3ஆக கிள்ளி வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாதத்துக்கு வேணும்னா கெட்டியாக இருந்து செஞ்சுக்கோங்க. நான் வந்து இட்லி தோசைக்கு வந்து செய்யறதுனால பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியாக வந்து அரைச்சிருக்கேன். தக்காளி சேர்த்ததுக்குனால சாதத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிங்க.